ப்ராஃபெட் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பீஸ் பி அப்பான் தூங்குறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி சுன்னத்தான அமல்கள் செஞ்சுட்டு தூங்குனாங்க. இது பண்ணுறது மூலியமா allah நம்மளை கொண்டு ரொம்ப சந்தோஷம் அடையணும்னு இருக்கிறோம். இதில் நம்பர் 1 ஒது பண்ணுறது. ஒது பண்ணுறது மூலியமா நம்மளோட சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதுக்கப்புறம் சுபஹான் allah 33 தடவை, அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவை, அல்லாஹ் அக்பர் 34 தடவை. இது ஓதுறதுக்கு நமக்கு 1 மினிட் 40 செகண்ட்ஸ் தேவைப்படும். அதுக்கப்புறம் கையில் எச்சில் படாமல் ஜஸ்ட் ஊதிக்கிட்டு உஃப்னு ஊதிக்கிட்டு நம்மளோட உடம்புல இந்த மாதிரி தடவிக்கணும். தடவுனதுக்கப்புறம் சூரா இஹ்லாஸ் 3 தடவை, சூரா அல் ஃபலக் 3 தடவை, சூரா அல் நாஸ் 3 தடவை. இது ஓதுறதுக்கு 1 மினிட் 35 செகண்ட் தேவைப்படும். அதுக்கப்புறம் ஆயத்துல் குர்சி ஓதுறதுக்கு 30 செகண்ட்ஸ். அதுக்கப்புறம் சூரா அல் பக்ராவுடைய கடைசி 2 ஆயா ஓதுறதுக்கு 50 செகண்ட்ஸ். அதுக்கப்புறம் சூரா அல் முல்க் ஓதுறதுக்கு 5 மினிட் 15 செகண்ட்ஸ். யார் சூரா அல் முல்க் டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி ஓதுவாங்களோ allah அவங்களுடைய கபருடைய வேதனை விட்டு பாதுகாக்கிறோம். தூங்குறதுக்கு முன்னாடி நம்மளோட பெட்டை நம்ம சுத்தப்படுத்தி தூங்குறதுக்கும் சிறந்ததாக இருக்குது. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு துவா இருக்குது. அல்லாஹும்ம பிஸ்மிக்க அமூத்து வ அஹ்யா. தூங்குறதுக்கு முன்னாடி allah மேல் நம்பிக்கை வச்சுட்டு துவா பண்ணிட்டு, யா allah என்னை ஃபஜ்ர் தொழுகைக்கும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கும் எழுப்பிடு யா அல்லாஹ்னு சொல்லிட்டு நியத்தை வச்சு தூங்குறதும் சிறந்ததாக இருக்குது. தூங்குறதுக்கு முன்னாடி வலது கை பக்கம் தூங்குறது சிறந்ததாக இருக்குது. தூங்கிட்டு இருக்கப்போ நமக்கு நைட்டில் ஏதாவது கனவுல வந்து நம்ம டக்குன்னு எந்திரிக்கிறோம்னா ஒரு துவா பண்ணிட்டு உடனே அல்லாட்ட துவா கேட்குறப்ப அந்த துவா கபூல் பண்ணுறான். லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்ஹம்துலில்லாஹ் வ சுப்ஹானல்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ். அதுக்கப்புறம் துவா கேட்பறோமோ அந்த துவா allah கபூல் பண்ணுறான். எந்திரிச்ச உடனே ஒரு துவா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் இல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தனா வ இலைஹி நுஷூர். எந்திரிச்ச உடனே நம்ம ஃபஸ்ட்டு பண்ணக்கூடிய வேலை நம்ம ஒது பண்ணணும். ஒது பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கையை சுத்தமான முறையில் கழுவிட்டு ஒது பண்ணுறது சிறந்ததாக இருக்குது. ஸோ இந்த விஷயம் பண்ணுறது மூலிமா allah ரொம்ப சந்தோஷப்படுறான். உலகத்தில் யார் ரொம்ப பெரிய பலசாலி தெரியுமா? தூங்கிட்டு இருக்கிறப்போ நம்மளுடைய பெட்ஷீட்டை உதறி தள்ளிட்டு யார் தொழுகைக்காக எந்திரிப்பாங்களோ அவங்க தான் உலகத்தில் மிகப்பெரிய பலசாலி. ஏன்னா அது பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தூக்குங்கிறது ஒரு சிறிய மௌத்து மாதிரி. அந்த மௌத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த அமல் செஞ்சுட்டு தூங்கிட்டு மௌத்தாக போயிட்டாலும் allah நம்ம நல்ல கொடுத்து எழுப்புவோம். இந்த எல்லா நல்ல அமல் செய்யறதுக்கு நமக்கு ஜஸ்ட் 9 மினிட்ஸ் தான் தேவைப்படும். தூங்குறதுக்கு முன்னாடி சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணுவோம். எந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கை நல்ல விஷயங்கள் செய்வோமோ நம்மள்ட்ட கெட்ட விஷயங்கள் வெளியே போகும். இன்கேஸ் என் மூலியமாக ஏதாவது சின்ன விஷயங்கள் விட்டு போயிருந்தாலும் நீங்கள் இந்த விஷயத்தை கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்கு ஞாபகப்படுத்துறதும் தாவாவான விஷயமா இருக்குது. ஸோ இன்ஷால்லா நம்ம எல்லாருமே ட்ரை பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.